முதல் சுயமரியாதை திருமணம் எப்போது, யார் யாருக்கு நடந்தது? பதினேழே வயதான மூவாலூர் ராமாமிர்தம் அம்மா தனது வளர்ப்பு தாயான ஆச்சிக்கண்ணு தன்னை அறுபது வயது கிழவனுக்கு திருமணம் செய்து வைக்க தன்னை வற்புறுத்தி கேட்ட நிலையில் ராமாமிர்தம் அம்மா துணிச்சலாக ஒரு முடிவெடுத்தார். தனக்கு இசை ஆசிரியராக இருந்த சுயம்பு பிள்ளையை திருமணம் செய்ய முடிவெடுத்தார். அந்த முடிவையும் சுயம்பு பிள்ளையிடம் தெரிவித்தார். சுயம்பு பிள்ளையிடம் அவர் கூறினார், ஆச்சிக்கண்ணு அம்மா என்னை வெறுக்கிறார், அவளை விட்டு பிரிந்து செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றும், என் தாய் தந்தை இருக்குமிடம் தெரிந்தாலாவது அங்கு போய்விடுவேன், ஆனால் அவர்கள் இருக்குமிடம் எனக்கு தெரியவில்லை, நீங்கள்தான் எனக்கு வழி சொல்ல வேண்டும். நான் தண்டியம் பிடித்து தேவதாசியாக கடவுளின் மனைவியான நிலையில் என்னை இந்த அறுபது வயது கிழவனை விட வேறு யார் திருமணம் செய்ய முன்வருவார்கள்? என்னை முழுமையாக புரிந்து கொண்டிருக்கும் நீங்களும் என்னை திருமணம் செய்து கொள்ள மறுத்தால் யார் என்னை திருமணம் செய்து கொள்வார்கள் என்று தெரிவித்தார். அதற்கு சுயம்பு பிள்ளை, பொட்டுக்கட்டி கடவுளின் பணிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உன்னை நான் திருமணம் செய்து கொண்டால் ஊர் உலகம் நம்மை ஒதுக்கிவிடும் என்றார். மூவாலூர் ராமாமிர்தம் அம்மா அவர்கள் சுயம்பு பிள்ளையிடம் துணிந்து கூறினார், வருவது வரட்டும், எதையும் நாம் இருவரும் எதிர்கொள்வோம் என முடிவெடுத்து கூறியதன் பேரில் சுயம்பு பிள்ளையை சம்மதித்து இருவரும் வழுவூர் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கு ஏற்றி இருவரும் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிவதில்லை என சத்தியம் செய்து விளக்கை அணைத்தார்கள். இந்த திருமணத்திற்கு சாட்சியாக மூவாலூர் மார்க்கசகாய சுவாமி மற்றும் கோவிலின் காப்பாளராக இருந்த வேலுப்படையாட்சி மட்டுமே ஆவார்கள். இதை அறிந்த வைதீக அந்தணர்கள் தங்களது மேல் அதிகாரிகளிடம் முறையிட மேலதிகாரிகள் கோவிலின் காப்பாளராக இருந்த வேலுப்படையாட்சியை கோவில் பொறுப்புகளிலிருந்து வெளியேற்றினார்கள். இந்த திருமணம் மூவாலூர் ராமாமிர்தம்மாள் சுயம்பு பிள்ளை திருமணம்தான் ஒரு முழு புரட்சிகர திருமணம் என்றால் அது மிகையாகாது. எவ்வித சாதி மத சடங்குகளும் இடம் கொடுக்காமல் வேறு எந்த வைதீக முறைகளையும் மூடப்பழக்க வழக்கங்களையோ மேற்கொள்ளாமல் இருவரும் மனமொத்த வாழ்க்கை துணைவராக இணைந்து இறுதி வரை வாழ்ந்து குழந்தைகளையும் பெற்றெடுத்தார்கள். சுயமரியாதை திருமணத்திற்கு இதுதான் முன்னோடியாக இருந்து திராவிட கழகத்திற்கு திராவிட இயக்கங்களுக்கு வழிவகுத்த மூவாலூர் ராமாமிர்தம் அம்மா அவர்களின் புகழ் ஓங்குக.